எல்லாருக்கும் வணக்கம். பாட்டி கை பக்குவம். நாங்கள் திருப்பாச்சூரில் இருக்கிற வாசீஸ்வரர் கோவிலுக்கு வந்திருக்கோங்க. கோவிலோட ஃபோட்டோஸு எல்லாம் வந்து வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். எல்லோரும் பாருங்கள். எல்லோரும் பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த சேவையை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா ரொம்ப பழமையான கோயில், எந்த பராமரிப்பும் இல்லை. நிறைய ஹெல்ப் பண்ணுறவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
முன்னாடி வந்தோம்னா பின் சைடாக வரேங்க. இப்போ நான் சுற்றி வந்து மூலஸ்தானத்துக்குள்ளே போகிறோங்க. மூலஸ்தானத்துக்கு முன்னாடியே Vinayagar sabai அப்படின்னு பதினோரு கணபதி இருக்கிறாங்க. அங்கே வந்து வந்து பூஜை பண்ணாங்கன்னா கல்யாணம், குழந்தையின்மை எல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு karikala cholanஆல் கட்டப்பட்ட கோயிலுங்களாம் இது.
நிறைய
இந்த பதினோரு பிள்ளையார் இருக்கிறாங்க பாருங்கள். இங்கே வந்து நின்னீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அதனுடைய மகத்துவமே தனியாக இருக்குதுங்க. சரிங்களா? உங்களுக்கு திருவள்ளூரில் இருக்குதுங்க இந்த கோயில். அங்கே திருவள்ளூர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பாச்சனூர் இருக்குதுங்க. இந்த கோயிலுக்குள்ளே போய் இந்த பாருங்கள், இதுதான் சபை. இது வந்து சக்கரவங்க. இங்கே உட்காந்து யாரும் தவம் பண்ணியிருக்காங்க. உள்ள மூலவரை பார்த்தீங்கன்னா ஃபுல் உத்ராட்சம் போட்டிருப்பாங்க. மேலே ஃபுல்லாக உத்ராட்சம் அந்த ஈஸ்வரன் தாங்க. அதுக்கப்புறம் சிவனுக்கு ஃபஸ்ட்டு பூஜை நடக்காதுங்க. இங்கே இருக்கிற அம்பாளுக்கு தான் பூஜை நடக்கும். மண்டபம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. அந்த அம்பாளை அபிஷேகம் முடிச்சுட்டு தான் ஈஸ்வரனுக்கு நடக்குங்களாம். அந்த ராஜா கட்டி கொடுத்த கோயிலுங்க இது. மூங்கில் காட்டுக்குள்ளேருந்து ரத்தம் வர்றதை பார்த்து அங்கே போய் தோண்டி பார்த்துருக்காங்க. பார்த்தா சிங்க லிங்கத்துலேருந்து ரத்தம் வந்துட்டு இருந்ததுங்களாம். அப்போ சிவன் சொன்னாரா, எனக்கு இங்கே வந்து என்னை இங்கே எடுத்து பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்களாம். அந்த மூங்கில் காடு கூட நான் போட்டிருக்கேங்க வீடியோவில். துர்கை இருக்காங்க, பைரவர் இருக்காங்க, நிறைய சாமிங்க இருக்காங்க. எல்லா சாமிங்களும் இருக்காங்க. அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வெளியில் வர்ற வரைக்கும் இந்த பாருங்கள், இதுதான் அந்த மூங்கில் காடு. இங்கேருந்து தான் சிவனை வந்து எடுத்தாங்களாம். சரிங்களா? இங்கே வந்து முருகர், வள்ளி, தெய்வானை எல்லாம் இருக்குது. இதுக்கு இடையில ஒரு கூத்து நடந்துச்சுங்க. பெரிய பாம்பு, சாரப்பாம்பு. என் பேத்தி அங்கே விளையாடிட்டு இருந்தா. அதை தீயணைப்பு படையினர் வந்து பிடிச்சி அதை இதை அப்புறப்படுத்திட்டாங்க. இந்த கோயிலோட பிரதான இது இதுதாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். யார் சென்னையில் இருக்கிறவங்களா எங்கே இருக்கிறவங்களா இருந்தாலும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. நம்மளால் முடிஞ்சது நம்மளுக்கு அந்த கோயிலுக்கு செய்யலாங்க. வணக்கங்க.